இளைஞரணி என் தாய் வீடு, என்னை வளர்த்த, என்னை உருவாக்கிய இடம். 1980ஆம் ஆண்டு ஜூலை 20ஆம் நாள் மதுரை ஜான்சிராணி பூங்காவில இளைஞரணி தொடங்கப்பட்டு அன்று முதல் நகரம் கிராமம் எங்கும் கழக கொடியை ஏற்றுவதும் பாசறை கூட்டங்கள் நடத்துவதும் தமிழ்நாட்டை நான் வலம் வந்தேன். மாநாடுகள் நடத்தப்படுகிற பெரும் பேரணிகள் எல்லாம் எங்களுடைய வெண்சீருடைய அணிவகுப்பால பலரையும் அண்ணாந்து பார்க்க வச்சது. போராட்ட களங்கள்ல இளைஞர்களை அதிகமாக பங்கெடுத்தாங்க. தேர்தல் பரப்புரைகள்ல இளைஞர்கள் சுற்றி சுழன்று பணியாற்றினாங்க. 1980ஆம் ஆண்டு முதல் கட்சிக்குள் புது ரத்தம் பாய்ச்சியது இளைஞரணி. இளைஞர்களால் உருவான போர்க்கருவிதான் இந்த stalin. நான் மட்டும் இல்ல, ஏராளமான தளபதிகளை உருவாக்கின ஈடு இணையற்ற அணிதான் இளைஞரணி.
நம்முடைய கழகத்துல கிட்டத்தட்ட 73 அணிகள் இருக்கு. ஆனா கழகத்துடைய இதயம் அப்படின்னா அது நம்முடைய இளைஞர் அணி தான். அது நம்முடைய தலைவர் உருவாக்கின அந்த இளைஞர் அணி தான்.